அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு முருகனுடைய அந்த புகழை தான் நான் பேச இருக்கிறேன். நான் பேசுவதற்கு அந்த முருகனே என் நாவில் வந்து உங்களுக்கு அதை தெரியப்படுத்துமாறு அவரிடம் வணங்கி உங்களிடம் பேச ஆரம்பிக்கிறேன். கந்தன், எது பண்ணாலும் கந்தன்ற பெயர் வந்து ரொம்ப பெரிய விஷயம் முருகனுடைய பெயர்லேயே. நீங்கள் பார்த்தீங்கன்னா கந்தன்றதை விட நம்ம தமிழில் கந்தன்றோம், ஸ்கந்தன் அப்படின்ற ஒரு பெயர் இருக்குது. ஸ்கந்தன் அதான் நம்ம தான் ஷார்ட்டாக கந்தன் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கந்தகுரு கவசம், கந்தர் சஷ்டி, கந்தர் அனுபூதி, அதுபோல் கந்தருடைய புகழை பாடக்கூடிய நிறைய புத்தகங்கள் இருக்குது. இப்போது இந்த கந்தன்றதுக்கு என்ன அர்த்தம்? இந்த கந்தன் என்றால் பகைவரை ஒழிப்பவன் அர்த்தம். நம்ம பகைவரை ஒழிப்போம்னா பகைவரை கொள்வாரா? கிடையாது. பகைவரின் சக்தியை உங்கள் முன்னால் செயலிழக்க வைப்பவர். பகைவரையும் வாழ வைப்பார். ஏன்னா அவர் ரொம்ப கருணையானவர். நிறைய பேர் நம்ம தப்பாக நினைக்கிறோம். அவர் கொல்ல மாட்டார், நம் முன் அவரின் சக்தியை செயலிழக்க வைப்பார். அதனால தான் அவரை கந்தன் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஞான சம்பந்தருக்கு இல்லாத எதிரியா, பகைவர்களா? இப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா மகேந்திரன்ற ஒரு அரசன் அவரை சங்கிலியால் கல்லில் பிணைக்கப்பட்டு நடுக்கடலில் கொண்டு போய் தள்ளிவிட்டான். அவரை காப்பாற்றியவரும் கந்தன் தான். இதுபோல் எல்லாருக்குமே பகைவர்கள் இருக்காங்க. பகைவர் இல்லாதவர்கள் நல்லவர்கள் இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லவர்களுக்கு பகைவர்கள் இருக்காங்க. இந்த பகைவர்கள் அனைவரையும் அவர்கள் முன் செயலிழக்க வைப்பது கந்தனுடைய லீலைகள். நீங்கள் முருகனை வணங்க ஆரம்பிச்சிங்கன்னா கந்தன் தான் ஒருவன் தான் அவன் என்று நாம் அவனையே பற்றி கொண்டோம் என்றால் நம் வாழ்வில் துன்பம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போது பகைவரை மட்டும் அழிச்சா போதுமா? செல்வ செழிப்பெல்லாம் வந்துடுமா? இப்போ நான் போய் ஒரு முருகன் கோயில் சிறுவாபுரின்றாங்க, அங்கே போனால் வீடு கட்டிடுவேன்றாங்க, இதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டால் பகைவரை மட்டும் அழிப்பது அவன் வேலை அல்ல. பகைவரை அழித்தாலே எல்லாமே கிடைச்ச மாதிரி தாங்க. காரணம் என்னென்னா, இன்றைக்கி நாம் நம்ம வாழ்க்கைக்கு வாழ வேண்டிய வாழ்க்கைக்கு தடையாக இருக்கிறதே பகை தான். இந்த பகைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம், நமக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறதா இருக்காங்க, அதை கெடுக்கிறதும் ஒருத்தர் இருப்பான், அவனும் பகைவன் தானே. அப்போ பகைவன்றதை அந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கும் பொழுது நம்ம முருகனை பற்றினோம் என்றால் அந்த பகைவர் அழிவது, அதாவது அவருடைய பலம் அழிவது உங்கள் முன்னால் உறுதியான ஒரு விஷயம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன கதை பார்க்கலாம். இது ஒரு மெசேஜுக்கு சொல்லிடணும் நாம.
பாவங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அடுத்த உயிரை கொல்றது, இவங்களை கொல்றது, அவங்கள கொல்றது மட்டும் இல்லை. நாம் நல்லவனாக இருந்தாலும் நாம் சேர்த்து கொள்ளும் புண்ணியங்கள் அழியாமல் பாதுகாத்து கொள்வதும் நம்முடைய வேலைதான். இந்த புண்ணியங்கள் அழியாமல் காப்பாற்றுறவனும் முருகன் தான். அது எப்படின்னு பின்னால் பார்க்கலாம். இப்போது நார்மலாக ஒருத்தரை நம்ம திட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒன்று சொல்கிறோம். அதை சொல்லும் பொழுது, அவரை திட்டும் பொழுது அந்த திட்டுக்கள் வழியாக நம்மளுடைய புண்ணியங்கள் அவங்களுக்கு போய் அவங்களோட பாவங்கள் நமக்கு வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் கோபத்தை விடு அப்படின்னு நமக்கு பெரியவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு அதன் காரணமாக தான். ஏன்னா கோபம் ஏற்படும் பொழுது நாம் அந்த தவறை செஞ்சிடறோம். அந்த தவறு செய்கிறதுனால புண்ணியம் அழிந்து போய்விடுகிறது. இப்போது ஒரு அரசன் ஒருத்தன் இந்த பக்கமாக குதிரையில் வருவான், ரொம்ப நல்லவன், அவன் எந்த தவறும் செய்யாதவன். அப்படிப்பட்ட அரசன் அங்கே வரும்பொழுது ஒரு சின்ன தப்பு அவனை பெரிய பாவகாரனாக ஆக்கிடும். குதிரையில் வரும்போது அவனுக்கு ரொம்ப பசி எடுக்கும். இந்த பசியினால் அவனுடைய மதி மயங்கி போய் கொஞ்சம் கோவாவேசமாக வருவான். அந்த சமயத்தில் காட்டில் முனிவர் ஒருத்தர் உட்காந்துருப்பார், கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருக்கிறவர். அவர் வந்து நம்ம இந்த பிட்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, இதுலேயே மூணு விஷயம் இருக்குது. உஞ்ச விருத்தி, கபோத விருத்தி, அப்புறம் கஜகர விருத்தி. உஞ்ச விருத்தின்றது பொறுக்கிறது, உஞ்சம் என்றால் பொறுக்கிறதுன்னு அர்த்தம். காட்டில் போய் இந்த நெல்லெல்லாம் பொறுக்கி தனக்கு தேவையான அந்த பறவைகள்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்து அதை சமைச்சு கொஞ்சமாக ஏதோ சாப்பிடுவாங்க. இது உஞ்ச விருத்தி. கபோத விருத்தின்னா அந்த மாதிரி மற்றதெல்லாம் புறாக்கள்லாம் இருக்குது, அது எலி இருக்குது, அதோட வலையில் சேகரித்து வைக்கும் நாளைக்குன்றதுக்காக. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதுங்கெல்லாம் நாளைக்குன்னு சேர்த்து வைக்கும். இந்த புறா கூடில் இருக்குல்ல, அது மட்டும் நாளைக்குன்னு எடுத்து வைக்காது, அது அங்கேயே விட்டுட்டு போயிடும். அதுபோலத்தான் கபோத விருத்தி. அவங்க நாளைக்குன்னு எடுத்து வச்சுக்க மாட்டாங்க, அன்னன்னைக்கு என்னென்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுப்பாங்க, எதையும் தேட மாட்டாங்க. கஜகர விருத்தி, மலைப்பாம்புன்னு வச்சுக்கோங்க. மலைப்பாம்பு சாப்பிட்ட உடனே அதுக்கிட்ட சருகு போட்டால் கூட அது பெறலுமே தவிர உங்களுக்கு அந்த இடத்த விட்டு நகராது. அதுபோல் இந்த கஜகர விருத்தின்றவன் தான் உண்மையான சாமியார்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவன் சாப்பாட்டுக்காக எங்கேயும் போய் யாருக்கிட்டையும் கையேந்த மாட்டான். ஒரே இடத்துல உட்காந்துப்பான், தன்னை தேடி வந்தால் சாப்பிடுவான், இல்லைன்னா பட்டினி கிடப்பான். அதுபோல தான் இந்த சாமியார். இவர் உட்காந்து கண்ணை மூடி தியானத்தில் இருப்பார். அப்போ அந்த சமயத்தில் அரசன் வருவான், என்னடா இவன் அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் கையேந்தி நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரை போட்ட சாணத்தை கையில் போட்டுருவான். கையில் போட்ட உடனே அவர் அதை சரி ஏதோ போடுறாங்கன்னு சொல்லி வாங்கி அதையும் சிவாய நமகான்னு சாப்பிட்ருவார். இது வந்து அவனுக்கு பாவமாக வந்து சேர்ந்துடும். எது? இந்த ஒரு சின்ன தப்பு பாவமாக வந்து சேர்ந்துடும். வீட்டுக்கு போன உடனே, அதாவது அரண்மனைக்கு போன உடனே மகள்கிட்ட இதை பகிர்ந்துக்கும் பொழுது மகள் சொல்லுவா, அப்பா என்னப்பா தெரியாமல் செஞ்சிட்டீங்க இந்த வேலையை, அவர் பெரிய மகான், அந்த மாதிரி செஞ்சிட்டீங்க, அது பல மடங்கு உங்களுக்கு சேர்ந்துருமேப்பா, நீங்கள் போய் அங்கே குதிரை சாணத்தை மூட்டை கணக்கில் சாப்பிடணுமேப்பான்னுவா. அப்போ என்னம்மா பண்ணுறது, சரி விடுங்க நான் ஒரு வழி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே அவர் அரசனுக்கு நிறைய சத்திரம் இருக்குல்ல, அந்த ஒரு சத்திரத்தில் உட்காந்து டெய்லி அன்னதானங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி மகள் கூடவே அங்கே இருப்பாள்.
இப்போ இந்த மகள் கூட இருக்கும் பொழுது சில பேர் அங்கே வந்து சாப்பிடுவாங்கல்ல, சாப்பிட்டுட்டு கம்முன்னு போகலாம்ல. நமக்கு ஒரு குறை இருக்குங்க, நாம் வந்து ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு கம்முன்னு போயிட்டா பரவாயில்ல, இதில் அவன் ஏன் இதை பண்ணுறான், இவனுக்கு இப்படி வந்திருக்குமா அப்படி வந்திருக்குமான்னு அவனை பற்றி நிறைய விஷயங்களை பேசி அவனை பற்றி என்ன உண்மைனே தெரியாமல் நம்ம பாட்டுக்கு வாயில் அவல் மெல்ற மாதிரி மெல்லிட்டு போயிடுவோம். அதே போல் தான் வந்து சாப்பிட்டவங்க எல்லாருமே, எப்பா இந்த அரசன் ரொம்ப மோசமானவன், இவன் இங்கே வந்து உட்காந்துருக்கான்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் உட்காந்துருக்கான், இவன் இங்கே நமக்கு சாப்பாடு போடுற மாதிரி சொல்லிவிட்டு நைட்டில் வந்து பல பெண்களோட கற்பை சூறையாடுறதுக்காக தான் இங்கே உட்காந்துருக்கான் அப்படின்னு இந்த மாதிரி ஒவ்வொரு டாக்ஸ் போகும். இது போயிட்டே இருக்கும்போது ஒரு வயசானவர் ஒருத்தர், கண் தெரியாதவர், அவர் மனைவி மேலே தோள் மேலே கையை போட்டுட்டு, அவள் அருந்ததி மாதிரி பதிவிரதா பத்தினி, அவகிட்ட வரும்பொழுது எங்கம்மா வந்திருக்கோம் அப்படின்னும் போது, இந்த மாதிரி இந்த நாட்டு அரசன் இங்கே சத்திரத்தில் சாப்பாடு போடுறாரு, இங்கே சாப்பிட்றதுக்காக வந்துருக்கோம். ஓ, பொண்ணு கூடவே குடும்பம் நடத்துறானே அந்த அரசனா, ஐயோ மோசமானவன். உடனே அவள் தோலில் இருக்கிற கையை எடுத்து உதறிட்டு, என்ன திருப்பி பாவம் பண்ணுற, நம்ம சாப்பிட தான் வந்திருக்கோம், அரசன் என்ன பண்ணுறான்றது உனக்கு தெரியாது, தெரியாமலேயே நீ பழி பாவம் சொன்னேன்னா அவனுடைய பாவங்கள் எல்லாம் உங்ககிட்ட வந்து சேர்ந்துரும், ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லும்போது இந்த பாவங்கள் உனக்கு வந்து சேர்ந்துருச்சு, விஷயம் தெரியாமல் நம்ம திட்டிடக்கூடாது யாருமே, கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய், அதனால் எதுவுமே சொல்லாமல் எதுவுமே தெரிஞ்சுக்காம அவங்கள பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்காம வாய்க்கு வந்தபடி பேசிட்டியே, நீ அவன் பாவத்தை வாங்கிட்டேன்வா. அப்போ தான் அவன் பொண்ணு சொல்லுவா அந்த அரசங்கிட்ட, ஆமாம்பா இது வரைக்கும் உன்னை பற்றி பேசினவங்க எல்லாருமே உன்னுடைய பாவத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி போயிட்டாங்க, கடைசியாக ஒரு கவலம் மட்டும் மிச்சம் இருந்தது, அது கண்ணு தெரியாத வாங்கிட்டாரு. ஸோ இது எதுக்குன்னா, நாம் வந்து நம்ம பெரியவங்க யாராவது இருக்காங்க, இப்போ ஒரு மதம் எடுத்துப்போம், இந்த மதத்தில் இதை சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு மதத்தை பார்த்து ஆடா அவன் பொய் சொல்லுவான், அவனுக்கெல்லாம் தெரியாது, இதுதான் நம்மளுக்கு தான் கரெக்ட், இந்த மாதிரி பேசுகிறதே பாவம். அதுபோல் ஒரு அடுத்த வீட்டுக்காரனை பற்றி பேசுகிறது, இல்லை அதை பற்றி பேசுறது, யாரை பற்றியுமே நம்ம பேச வேண்டாம். நம்மை வரைக்கும் பார்த்து கொண்டிருந்தால் நம் புண்ணியம் எங்கும் போகாது. ஸோ இதுபோல் புண்ணியங்களை சேர்த்து கொள்வது மட்டும் இல்லாமல் அதை பாதுகாக்கவும் தெரியணும். அப்போது நான் இப்போ முருகன் கதைக்கு தான் வந்தேன். இதை எங்கே ஏன் இணைக்க போகிறேன்னா, இப்போது அதுபோல் நாம் நிறைய பாவங்களை சில சமயங்களில் சேர்த்து கொள்ளும் பொழுது நம்ம புண்ணியவானாக இருந்தாலும் இந்த மாதிரி சில விஷயங்களை பேசும் பொழுது நமக்கு பகைவர்களும் வந்து சேர்ந்து விடுகிறார்கள். ஆனால் நம்ம தவற உணர்ந்துட்டோம். அந்த மாதிரி சமயத்தில் முருகனின் பாதம் பற்றினால் பகைவரின் வலிமை குறைவது திண்ணம். இப்போ இந்த பகைவரோட வலிமை குறைஞ்சிச்சுனாலே போதும், நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், உங்ககிட்ட செல்வம் ஆட்டோமேட்டிக்காக சேர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ நீங்கள் சிறுவாபுரி போகிறது வந்து அவர் வீடு கட்டுறதுக்காக மட்டும் இல்லை, அவர் முதல்ல பகை அழிக்கிறவர். அந்த பகை அழித்தாலே எல்லா செல்வங்களும் உங்களை தேடி வரும்.
அதே மாதிரி சூரபன்மனை கொன்றாருன்றாங்க. அவர் கொல்லலை. சூரபத்மன் என்ன பண்ணுறாரு? மயிலாவும் சேவலாவும் ஆகிக்கிறாரு. அவன் அசுரனாக இருந்தபோது எல்லாரும் அவனை பயத்தினால வணங்கினாங்க. ஆனால் அவன் அவர்கிட்ட சேவர் கொடியாகவும் மயிலாகவும் ஆன பிறகு எல்லாரும் விழுந்து வணங்கினாங்க. அதுபோல் உங்கள் நிலையை முருகன் மாற்றுவார். நாம் என்னதான் பெரிய ஒரு வஸ்தாதா, பெரிய இதுவாக பைல்வானா இருந்தால் கூட நம்மை பார்த்து பயத்தில் மரியாதை கொடுத்தவர்கள் நாம் கடவுளை வணங்க ஆரம்பித்த பிறகு நம்மை கண்டு மரியாதையோடு செலுத்துவார்கள், மரியாதை செலுத்துவார்கள், மரியாதையோடு வணக்கம் தெரிவிப்பார்கள். இப்போ இது போல தான் முருகனுடைய புகழை பாடும் பொழுது நமக்கு இந்த நிலைகள்லாம் ஏற்படுது. இப்போது இதை மெயினாக எதுக்கு வந்தேன்னா, முருகனோட புகழை பாடக்கூடிய அளவுக்கு நான் புண்ணியவான் கிடையாது, எனக்கு அந்த அருகதையும் இல்லை. இருந்தாலும் அவருடைய ஒரு மந்திரத்தை உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. ஏன்னா இதை ஃபுல்லாக கேட்டால் தான் இதை கடைசி நிலை உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் இதை சொல்கிறேன். ஆக்சுவலாக கந்தகுரு கவசத்தில் இந்த இது வரும். இது வந்து மூல மந்திரம்னு வாங்க. உண்மையாகவே சொல்கிறேங்க, இந்த மூல மந்திரத்தை நாம் உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு அது வேணும் இது வேணும்லாம் கேட்க வேண்டாம். நமக்கு இருக்கும் எல்லாவித சங்கடங்களும் குறைய ஆரம்பிக்கும். இதை அனுபவபூர்வமாக நீங்கள் உணரலாம், நான் உணர்றேன். அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். நல்லா மந்திரத்தை கேட்டுக்கங்க. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நம. இந்த மாதிரி நிறுத்தி அழகாக எல்லாத்தையும் சேர்த்து ஓம் மட்டும் தனியாக ஒரு சந்தஸாக போட்டுட்டு மீதியெல்லாம் இன்னொரு முறை ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நம. இந்த மந்திரம் உங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக வேணும்னா நீங்கள் கூகுளில் இதை டைப் பண்ணாலே முருகனின் மூல மந்திரம் டைப் பண்ணாலே வந்துடும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எதுக்காகனா இது உங்களோட ஞாபகத்திற்காக சொல்கிறேன். இதை நீங்கள் உச்சரிக்க ஆரம்பிங்க, உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் முருகன் அருளால் நீங்கும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.